YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்னைக்கு சினிமாவில் நடக்கக்கூடிய பல கிசுகிசுகளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நடிகர் சிம்பு துபாயில 18 கோடி மதிப்புள்ள ஆடம்பர பங்களாவை வாங்கி அங்கேயே செட்டில் ஆக போவதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது சோசியல் மீடியால பரவுறதுனால அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிம்பு அடுத்ததாக வெற்றிமாறன் இயக்கத்துல கலைப்புலி எஸ் தானு தயாரிப்புல படம் நடிக்கிறப்பதா தகவல் வெளியாயிருக்கு. படப்பிடிப்பு இந்த மாதம் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில சில பல காரணங்களால அந்த படப்பிடிப்பு தள்ளி போயிருக்கு. இந்த படப்பிடிப்பு செப்டம்பர் மாதம் தொடங்கும் அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கு தற்போது. இந்த நிலையில தான் சிம்பு துபாயில 18 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆடம்பர பங்களா வாங்கி கல்யாணத்துக்கு அப்புறம் அங்கே செட்டில் ஆக போவதா வதந்தி பரவிட்டு இருக்கு. ஆனா சிம்பு தரப்புல இருந்து இத திட்டவட்டமா மறுத்திருக்கிறாங்க. சிம்பு துபாயில வீடு வாங்கியதாக சொல்லக்கூடிய தகவல் முற்றிலும் தவறானது. அவர் படத்தோட வேலைக்காக அடிக்கடி துபாய் போயிட்டு வருகிறாரு. அதனாலதான் இந்த மாதிரியான வதந்தி பரவி இருக்கலாம் அப்படின்னு சிம்பு தரப்புல இருந்து திட்டவட்டமா விளக்கம் அளிச்சிருக்கிறாங்க. நடிகர் தனுஷ் நாயகனாக அறிமுகமான துள்ளுவதோ இளம படத்துல நடித்தவர் தான் நடிகர் அபிநய். இவருக்கு பட வாய்ப்பு அதிகமா வராத காரணத்தினால வருமானம் இல்லாம அம்மா உணவகங்கள்ல சாப்பிட்டு வருவதா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரே ஒரு பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. இப்போது அவருக்கு கல்லீரல் பாதிக்கப்பட்டு உடல்நல குறைவா மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்கு. அபிநய் எனக்கு சிகிச்சைக்கு உதவுங்க அப்படின்னு ஒரு காணொளி ஒன்றும் வெளியிட்டிருக்காரு. என்னடா இவருக்கு வந்த சோதனையா அப்படின்னு நெட்டிசன்கள் வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. வயிறு வீங்கி எலும்பு தோலுமா இருக்கக்கூடிய அபிநய்க்கு KPY Bala உதவி செஞ்சிருக்காரு. 1 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து தைரியமா இருங்க, உங்களுக்கு விரைவில் குணமடையும் அப்படின்னு ஆறுதலை தெரிவிச்சு நம்பிக்கையையும் தெரிவிச்சிருக்காரு KPY Bala. திரைக்கலைஞர்களை ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசு தேசிய விருதை வழங்கி இந்திய சினிமா துறையில இந்த விருது உயரிய விருதாகவும் கருதப்படுது. அந்த வகையில தேசிய விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. பல வாரங்களாக நடந்த ஆலோசனைக்கு பிறகு பட்டியலை நடுவர் குழு தேர்வு குழுவிற்கு அனுப்பி அதன்படி விருதுகளும் அறிவிக்கப்பட்டிருக்கு. சிறந்த தமிழ் படத்திற்கான தேசிய விருது பார்க்கிங் படத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துக்கு மொத்தம் 3 விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. 35 ஆண்டுகளாக சினிமால பல படங்களை நடிச்சவர் தான் நடிகர் ஷாருக் கான். இவருக்கு முதல் முறையாக சிறந்த நடிகர் அப்படின்ற விருது வழங்கப்பட்டிருக்கிறத ரொம்பவே மகிழ்ச்சியோடு ஒரு பேட்டியில தெரிவிச்சிருக்காரு ஷாருக் கான் அவர்கள். சிறந்த நடிகை ராணி முகர்ஜி, சிறந்த தமிழ் படம் பார்க்கிங், சிறந்த குணச்சித்திர நடிகர் MS Bhaskar, சிறந்த திரைக்கதை ராம்குமார் பாலகிருஷ்ணன், சிறந்த குணச்சித்திர நடிகை ஊர்வசி, சிறந்த இசை அமைப்பாளர் GV Prakash Kumar, சிறந்த குறும்படம் லிட்டில் விங்ஸ், சிறந்த ஒளிப்பதிவருக்கான விருதும் சரவண மருது, சவுந்தரபாண்டி, மீனாட்சி சோமன் ஆகியோருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆவண படப்பிரிவுல தி டைமண்ட் தமிழ்நாடு தேர்வாகி இருக்கு. சிறந்த இயக்குனர் சுதீப்தோ சென், சிறந்த ஒளிப்பதிவிற்கான விருதும் அறிவிக்கப்பட்டிருக்கு. சிறந்த ஒளி அமைப்பு அனிமல் திரைப்படம், சிறந்த தயாரிப்பு 2018, சிறந்த தெலுங்கு திரைப்படம் பகவந்த் கேசரி, சிறந்த கன்னட திரைப்படம் கண்டிலு. தேர்வு செய்யப்பட்ட அனைத்து படங்களும் அனைத்து நடிகர்களுக்கும் ஜனாதிபதி விரைவில் விருது வழங்க இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. பிரபலமானவர்கள் அப்படின்ற நிலைக்கு வந்துவிட்டாலோ, சமூக வலைதளங்கள்ல ஃபாலோவர்ஸை ஏத்தி விட்டாலோ தன்னை அதிமேதாவியாக நினைச்சிட்டு உண்மைக்கு புறமான வதந்திகளை பேசி வரும் பிரபலங்கள் அடிக்கடி நெட்டிசன்களிடம் சிக்கி வசைப்பாளர்களுக்கு ஆளாகி வருவது வழக்கமா தான் இருக்கு. அந்த வகையில தற்போது சிக்கியவர் தான் நடிகை ரம்யா பாண்டி. தனது யூடியூப் பக்கத்துல வெளிவந்த சமையல் வீடியோல அவர் கூறியிருக்கும் கருத்து தான் விவாதத்திற்கு ஆளாகி இருக்கு. அதில் அவர் சித்த மருத்துவர் ஒருவர் தனக்கு விட்டமின் டி கிடைப்பதற்கு எளிய முறையை கூறியிருப்பதாக தெரிவித்திருந்தாரு. அதாவது கல்லுப்பை வாங்கி வெயில்ல 4 நாட்கள் வைத்திருந்தால் விட்டமின் டியை அந்த உப்பு உள்வாங்கிக் கொள்ளும் என்று, அந்த உப்பை சாப்பிடுபவருக்கு வைட்டமின் டி கிடைக்கும் என்றும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த முறை மூலம் எளிமையாக வைட்டமின் டியை பெறலாம் என ரம்யா பாண்டி தெரிவிச்சிருக்காங்க. அவர் கூறிய இந்த கருத்து பல சர்ச்சைகளை உள்ளாக்கி இருக்கிறனால சமூக வலைதளங்கள்ல நெட்டிசன்கள் ரம்யா பாண்டிய வறுத்தெடுத்து வர்றாங்க. உப்பு என்பதே வெயில்ல உலர வைத்து தான் தயாரிக்கப்படுது என்பது அனைவரும் தெரிஞ்ச உண்மை. இது கூடவா ரம்யா பாண்டிக்கு தெரியாது அப்படின்னு கிண்டல் அடித்து வர்றாங்க நெட்டிசன்கள். அது மட்டுமின்றி அயோடின் கலந்த உப்பை வெயில்ல காய வைத்து அதிலிருந்து அயோடின் கரைந்து எந்த ஒரு சத்தும் இல்லாத வெறும் மணல் துகள் போலதான் உப்பு இருக்கும் அப்படின்னு மருத்துவர்கள் கூறுகின்றனர். இந்த உப்பை வெயில்ல காய வைத்த அந்த உப்பை நம்ம உண்ணும் போது அயோடின் குறைபாடு ஏற்பட்டு தைராய்டு உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்படலாம் அப்படின்றும் மருத்துவர்கள் எச்சரிக்கின்றார்கள். சோ மக்களை பி கேர்ஃபுல் அப்படின்னு நெட்டிசன்கள் குறிப்பிட்டிருக்காங்க. பிரபலங்கள் ஆய்விட்டாலே நாம் சொல்வதெல்லாம் மக்கள் கேட்பார் என்று ஒரு பொய்யான பின்பத்தை தனக்கு தானே உருவாக்குகிறார்கள் பிரபலங்கள். இதனால பல சர்ச்சைகளுக்கு உள்ளாகி மாட்டிக்கொண்டு முழிச்சிட்டு இருக்காங்க. விஜயோட கடைசி படமான ஜனநாயகன் கதை இதுதான் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பல விஷயங்கள் வெளியாயிட்டு இருக்கு. அந்த நிலையில இந்த படத்தை பத்தி சில அப்டேட்டை பார்க்கலாம் வாங்க. ஜனநாயகம் படத்தை பற்றி ஆளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில அந்த கதைப்படி அரசியல் ஊழல் பண்ணுகிற அரசியல்வாதிகளுக்கு அட்வைஸ் கொடுக்கிற விதமா இந்த படம் இருக்கு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல உலாவி வந்துட்டு இருக்கு. இந்த படத்தை பொறுத்தவரை தேர்தல் சமயங்கள்ல என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் அரசியல்வாதிகள் பண்ணுவாங்க, மக்கள் எப்படி ஏமாறாம இருக்கலாம் அப்படின்னும், கெட்ட அரசியல்வாதிகளிடமிருந்து தங்களை தற்காத்து கொள்ள இந்த படத்துல பல காட்சிகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த படத்துல விஜய் ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியாக இருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இந்த படம் ஒரு தரமான அரசியல் படமாக தான் இருக்க போகுது 2026ல அப்படின்னு குறிப்பிடுறாங்க. குறிப்பா இந்த படத்துல நிறைய அரசியல் கருத்துகள் இருக்க போவதனால இது அவருடைய பொலிட்டிக்கல் கெரியருக்கு ஒரு பெரிய பலமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. இவ்வளவு விஷயங்கள் சொல்றாங்க, ஆனா இந்த படம் வந்தால் மட்டுமே தெரியும். இந்த மாதிரியான எல்லா தகவலும் இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷனை ரொம்பவே அதிகப்படுத்தி இருக்கு மக்களிடம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் அடுத்த வருடம் பொங்கலுக்கு வரப்போகுது. எப்படி வரப்போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க. லோகேஷ் கனகராஜ் தயாரிப்புல வெளியாக இருக்கும் கூலி திரைப்படத்தை சென்சார் போர்டுல இருந்து ஏ சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது ரசிகர்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை விட இந்த படத்துல முக்கியமான விஷயம் ரஜினிகாந்த் விண்டேஜ் லுக்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க படக்குழுவினர். அதனால இந்த மூவி ரசிகர்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் கூட இந்த மூவி எல்சியூல இடம்பெறுமா அப்படின்னு ரசிகர்கள் தொடர்ந்து கேள்வியையும் எழுப்பி வருகிறாங்க. ஆனா இதற்கு தகுந்த பதில் படக்குழுவினரிடமிருந்து வரல. சத்யராஜ் மற்றும் ரஜினிகாந்த் 30 வருடங்களுக்கு பின்பு மறுபடியும் இருவரும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், கமலோட கேமியோ ரோல் இருப்பதாகவும் நெட்டிசன்கள் கூறுகின்றார். ஆனா லோகேஷ் கனகராஜோ படக்குழுவோ இதை பத்தின எந்த ஒரு அப்டேட்டும் தெரியல. கண்டிப்பா நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆகஸ்ட் 14ஆம் தேதி இந்த படம் வெளியாக இருக்கு. பல எதிர்பார்ப்புகளுடன் வெளியாக இருக்கு. ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக இருக்க இந்த படத்தை பத்தி பல அப்டேட்டுகள் வர்றதுனால மக்கள்கள் பெரும் உற்சாகத்தோடு இருக்கிறாங்க. வாங்க ஆகஸ்ட் 14ஆம் தேதி என்ன நடக்கு அப்படின்றத பார்க்கலாம். இதே மாதிரி பல கிசுகிசுகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.